திருவண்ணாமலை பக்கம் பழனி பக்கம்லாம் போனீங்கன்னா அவர்களை பார்க்கவே பார்த்தீங்கன்னா பல நாளாக இருக்கும் குளிச்சு, ஆனால் மனசு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம அன்னைக்கு தான் தலையெல்லாம் குளிச்சுட்டு விபூதிலாம் வச்சுப்போம், மனசுக்குள்ளே இந்த இடத்துல இவ்வளோ கொடுக்கணுமா, அந்த இடத்துல என்ன பண்ணணும், அங்கே போய் அவகிட்ட சில தவறான எண்ணங்கள் உங்களுக்கு இல்லை, என்ன மாதிரி இருக்கிற சிலருக்கு நான் சொல்லிக்கிறேன். இப்போ என்ன ஆகுது, திருமழிசை ஆழ்வார் கூப்பிட்டாராம், இப்படி இப்படி சொரிஞ்சாராம், உடம்புல கொஞ்சம் அழுக்கு வந்துதான், அந்த அழுக்கை இப்படி சொம்பு மேலே தேய்ச்சாராம், தங்கமாச்சான். அப்போ அவருக்கு ஒரு ஞானம், ஓ நான் சித்திகளே வந்துட்டு எட்டு சித்திகளை வச்சு குளிகை பண்ணி தங்கமாக்குறேன்னு நினச்சா பக்தியில் உடம்புல இருக்கிற அழுக்க வச்சுட்டு இவர் தங்கமாயிட்டு போறாரு, இனிமேல் சித்திகள் வேண்டாம். ஒரு இடத்துல அவருக்கு இந்த இடத்துல சித்திகள் வேண்டாம் என்ற ஞானம் வந்து. அடுத்தது போறார். போன உடனே தனக்குள்ள அந்த நான்ற ஒரு ஆணவம் இருக்கு பாருங்களேன், ரிஷிகளுக்கும் அது விடாது. அங்கே போய் உட்கார்ந்தார், காட்டில் உட்காந்து தவம் பண்றார். திருப்பியும் தவத்துக்கு போகணும் ம் அப்படின்லாம் இருக்கும் பொழுது பசி வருது. ச்சே, இந்த பசியெல்லாம் வருது, பசி தூக்கம் இதெல்லாம் மறந்து எப்போ தான் அந்த தவம் செய்யும் அந்த ஆற்றல் எனக்கு வரப்போதோ தெரியல. சரி, ஊருக்குள்ளே போய் பிக்ஷை எடுக்கலாம். அதுதான் அந்த காலத்து யோகிகளுக்கெல்லாம் நியதி. நம்மளாம் அதான் ஃபஸ்ட்டாக வெளில போய் தான் மெஸ்ஸில் சாப்பிடலான்ற மாதிரி ஊருக்குள்ளே போய் பிக்ஷை எடுக்கலாம். அந்த பிக்ஷைக்கும் முறை உண்டு. ஒரு வீதிகளில் தான் பிக்ஷை எடுக்க வேண்டும். அதுலேயும் ஒரு வீட்டில் மூணு தடவை பிக்ஷாந்தேகின்னு கேட்டால் திருப்பியும் நாலாவது தடவை கேட்கக்கூடாது. ஏன்? அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்க முடியாத நிலைமையாக கூட இருக்கலாம். அவங்கள அங்கே உட்காந்து சங்கோஜப்படுத்தக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாது. இப்படி தான் ஆதிசங்கரர் கேட்டாராம், மூன்று முறை பிக்ஷாந்தேகின்னு கேட்டுட்டு அடுத்த வீட்டுக்கு போகலான்னும் பொழுது பழைய நெல்லிக்காவை அந்த சுசீலை என்ற பெண்மணி கொடுக்க அவளுடைய அந்த ஒரு இன்னலான தருணத்திலும் கூட வீட்டில் இருந்த ஒரு நெல்லிக்கனியை குழந்தை முகம் வாடிடக்கூடாதுன்னு கொடுத்தாருன்றதுக்காக அந்த ஞானி கனகதாரா சோஸ்திரம் என்று கனகமழை தங்கமழையை பொழிய வைத்தார். இது மாதிரி இருக்கிற நியதிகளோட ஓட எடுத்துன்னு கிளம்புறார். போய் ரெண்டு வீட்டில் பிச்சை எடுத்து சாப்பிட்டு திருப்பியும் வந்து எப்படியாவது தவம் பண்ணலாம் அப்படின்னு எழுந்துக்கிறாரு. மேலே இருக்கிற மரத்தில் இருக்கிற கொக்கு ஒன்று அவர் மேலே எச்சம் எச்சம் விட்ட உடனே கோவம் வந்து இப்படி முறைக்கிறார். இவர் பார்த்த கோவ பார்வை தவ பார்வையில் கொக்கு புஸ்குன்னு எரிஞ்சுச்சு. இந்த கோவ பார்வை சொன்னல ஒரு துளி சைடில் போயிட்டு போயிட்டு வந்துடுறேன். சிவராத்திரி சமயத்தில் அம்பிகையும் இறைவனும் பெருமானும் பெருமாட்டியும் ஏகாந்தமாக பேசிட்டு இருந்தாங்க கைலாயத்தில். வில்வ மரத்து கீழே. வில்வ மரத்தில் ஒரு குரங்கு கை கால் சும்மா இருக்காதுல, இப்படி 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 வேடிக்கை பார்த்துன்னு வில்வ இலையை பிச்சு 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 போடுதான். சுவாமிக்கும் அம்பாளுக்கும் மேலே படுது. சுவாமிக்கும் சுவாமி ஏதோ ரசிக்கிறார் தள்ளி விட்டுண்டு பேச்சுக்கு. அம்பாளுக்கு அது ரொம்ப இடையூறாக இருந்தான். யாரும் நான் பேசும்போது இப்படி பண்ணுறதுன்னு முறைச்சு பார்த்தாலாம்.
எரிஞ்சு தானே போயிருக்கணும்னு நினைப்போம். இல்லை, அம்பாளுடைய கோப பார்வையிலுமே அன்பு உண்டு. இப்போ அம்மாவாக இருக்கும், நம்ம குழந்தை இன்னொரு வீட்டில் நம்ம வீட்டில் சாப்பிடவே சாப்பிடாது, யார் வீட்டில் போய் சாப்பிட்றியான்னு கேட்டால் சரின்னு சொன்னால் நமக்கு எப்படி கோவம் வரும், ஒரு முறை முறைப்போம். அது எதுக்கு? அந்த குழந்தை சாப்பிட்டு குண்டாயிடக்கூடாது, நான் இல்லை தன்மானத்தோடு நடந்துக்கோ, வேணும்னு காமிக்காத அப்படின்றத குழந்தைக்கு உணர்த்ததானே அந்த முறைப்பு கூட. அம்மாவின் முறைப்பு உங்க எல்லாருக்குமே மறந் மறந்துருக்காது. அப்பா கண்டிப்பு வேற. ஆனால் எவ்வளவு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனாலும் அம்மா ஒரு இடத்துல இருந்து முறைச்சாங்கன்னா நமக்கு தெரியும், அது எல்லாருமே உணர்ந்திருப்போம். அப்படி அம்பாள் முறைச்சாலாம் குரங்கு முசுகுந்த சக்கரவர்த்தியாக வந்து நின்றுதான். அம்பாளுடைய அந்த கோபத்திற்கும் ஆற்றல் உண்டு. அதனால முசுகுந்த சக்கரவர்த்தி வரலாறுக்கு போனால் ரொம்ப நேரம் ஆகும், நான் இங்கே வந்துடுறேன். இப்போ கொக்கை பார்த்தார், கொக்கு எரிஞ்சிருச்சு. இதுக்கு அப்படியே பெருமை, பத்தியா எந்த அளவு எனக்கு தவம், ம் நாலு வீட்டில் போய் பிக்ஷை எடுத்து சாப்பிட்டு மறுபடியும் தவத்தில் உட்காரணும் அப்படின்னு எடுத்துன்னு வர்றார். வந்தவர் என்ன பண்ணுறார், ஒரு பொண்ணு வீட்டில் ஒரு பதிவிரதை அவங்க கணவருக்கு உணவு போட்டுட்டு இருக்கா. அங்கே போய் பிக்ஷாந்தேகின்னு கேட்குறார். கேட்ட உடனே அவளுக்கு உணவு போடாமல் போகக்கூடாதுன்னு அந்த பதிவிரதை தன்மை வரல. ரெண்டு மூணு தடவைக்கு அப்புறம் கணவனுக்கு உணவு கொடுத்துட்டு ஓடி வந்து கொடுக்குறா மரியாதையோட. முறைக்கிறார், எவ்வளோ லேட்டு, கொக்குன்னு நினச்சிட்டியா, என்னது இது இன்ஸ்டாகிராம் வாட்ஸ்அப் மாதிரி டக்குன்னு இவளுக்கு வந்துருச்சே அப்படின்னு பார்க்குறாரு. யார் இவளுக்கு அதுக்குள்ளே அப்டேட் பண்ணா, கொக்குன்னு நினச்சிட்டிங்களா எரியறதுக்கு அப்படின்னு சிரிச்சுட்டு போயிட்டான். நகைச்சுவையாக கேட்டது இவருக்கு கொஞ்சம் அவமானமாக போச்சு. இப்போ பாருங்க, கருவூர் சித்தர் பற்றி இங்கே நான் சொல்லி இருக்கேனான்னு தெரியல. திரு அல்லிக்கேணி, திரு நெல்லையப்பர் திருக்கோயில் நெல்லையில் ஒரு சமயம் காந்திமதி நெல்லையப்பருக்கு உணவு பரிமாறுற. இப்போ கருவூர் சித்தர் வந்துட்டார். நெல்லையப்பா கூப்பிடுறார், ஆ அப்படின்னு எழுந்துக்கிறார். அம்பாள், இருங்க தானே சாப்பிட்றீங்க, உச்சி வேளை உஷஸ்காலத்துலேருந்து நீங்கள் அருள் பண்ணிகிட்டே இருக்கீங்க, சாப்பிட்டு போகலாம், கருவூர் தானே, இருப்பான் இருப்பான் இருங்க. சாப்பிட்றாரு. ஒரு மாதிரி உட்காரவும் முடியல, அவன் வேற நிற்கிறான். கொஞ்ச நேரம் கழிச்சு, நெல்லையப்பா நாங்கள் போய் பா இருங்க சாப்பிட்டு போகலாம், ரெண்டு நிமிஷம் ஆகுமா, சாப்பிட்டு போங்க. மூணாவது தடவை நெல்லையப்பான்னு கூப்பிட்டார். அம்பாள் எழுந்துக்கவே விடலை. கோபம் வந்தது அந்த சித்தருக்கு, கருவூர் சித்தர். ஓ இந்த நெல்லையில் நெல்லையப்பர் இல்லைப்பா, அவங்க ஊரில் எங்கேயோ போயிட்டார், இருக்கேன் இல்லை, தேவையில்லாத செடிகள்லாம் வளரட்டும் அப்படின்னு போயிட்டாரு. நிமிஷமாக புதராக மாறிவிட்டதான் கோயில். சுவாமி சொன்னார், பத்தியா நான் அவனை போய் கெஞ்சணும், கூட்டின்னு வரணும், ஒரு வேளை சாப்பாடை நான் அப்புறம் சாப்பிட்ருப்பல, நீ பார் போய் சுவாமி நாங்கள் இருக்கேன் வா. இல்லையே கூப்பிட்டேனே, நீ ரொம்ப நேரமாக குரலே கொடுங்க, சாப்பிட்டேன் காந்திமதி சாப்பிட்டு போன்ட்டா, இது தப்பா, வா உனக்கு அருள் கொடுக்குறேன் வாயேன், நான் வரல வரல அப்படி போகிறான் கரூர் சித்தர்.
சுவாமி கொஞ்சி கொஞ்சி உன்னோட ஒரு ஒரு அடிக்கும் ஒரு ரூபா தரட்டுமா அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு தங்க காசு கொடுத்து கூட்டின்னு வந்தாராம். இன்னைக்கும் திருநெல்வேலி உற்சவத்துல கரூர் சித்தருக்கு பொற்காசு கொடுத்து கூட்டின்னு வந்த வைபவம் நடக்கும். இப்போ குழந்தைலாம் அடம் பண்ணும், போவேன்னு, நீ அங்கே போகலன்னா நான் உனக்கு இதை வாங்கி தரட்டுமான்னு குழந்தைய தாஜா பண்ணும்ல. அப்படி குழந்தையென அந்த கரூர் சித்தரை தாஜா செய்து கூட்டி வந்தாராம் நெல்லையப்பர். இது யாரு? இறைவன் இறைவின்றதுனால இதெல்லாம் சாத்தியம். ஆனா உண்மையான பதிவிரதைக்கு முன்னாடி இதெல்லாம் சாத்தியம் இல்லை. கொக்கனை நினைத்தாயா கொங்கணவான்னு கேட்ட உடனே இவருக்கு ஆச்சரியம். சீக்கிரம் சாப்பிடுங்க, பிக்ஷை போட்டுட்டேன். இல்லை இதெல்லாம் எப்படி? ஐயோ இதெல்லாம் சொல்ல எனக்கு நேரம் இல்லை, உள்ள கணவர் இருக்கார், நான் பண்ணணும். யார்கிட்ட? அங்கே ஒரு கசாப்பு கடைக்காரன் இருப்பான், அவன்கிட்ட கேட்கும் அப்படின்னு போயிட்டே இருந்துட்டாங்க. என்னது இந்த கசாப்புனா இந்த மிருகங்களை வெட்டி அந்த இறைச்சியை விற்பவர்கிட்ட போய் நான் கேட்கணுமா? என்னையா சொல்றீங்க, ஒண்ணுமே புரியல இவருக்கு. யார் யார்கிட்டலாம் நான் ஞானத்தை கத்துக்கணும்? சித்திகள் தெரியும்னு பார்த்தேன். திருமழிசை ஆழ்வார் ஒரு அழுக்க கொடுத்துட்டு தங்க பார்க்குறாரு. ஒரு கொக்கு பார்த்தா எரிஞ்சுதேன்னு பெருமைப்பட்டேன். இந்த பொண்ணு நம்மளை திட்டிட்டா எப்படிமா தெரிஞ்சதுன்னு கேட்டா இறைச்சி விற்கிறவங்க கிட்ட போய் யார்கிட்டலாம் நான் ஞானத்தை அப்படியே நான் சித்தன் இதெல்லாம் எப்படி குறையுது பாருங்க. சரி போகலாம் அப்படின்னு வந்து அவர் ரொம்ப சீரியஸாக கட் பண்ணி வித்துன்னு இருக்கார். போய் நிற்கிறார். கொஞ்சம் உள்ளே உட்காருங்க, வியாபாரம் முடிச்சுட்டு வரேன்ட்டு. சரின்னு உள்ளே உட்காந்தார். வியாபாரம்லாம் முடிச்சுட்டு வர்றார். அப்பா கொஞ்சம் இவன் எவ்வளோ நேரம் ஆக்க போகிறானோ அப்படின்னு உட்காந்துட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் அவங்க அம்மா அப்பாவெல்லாம் பரிபாலனம் பண்ணி பார்த்து அம்மா அப்பாவுக்கு உணவு கொடுத்து மன்னிக்கணும், அம்மா அப்பாவை இந்த சமயத்தில் தான் பார்த்துக்கிற சமயம், அதனால் இப்போ தான் நான் இருக்கேன் சொல்லுங்கன்னு அவனிடம் ஞானத்தை கற்றார். என்ன ஞானம்? நம்முடைய குலத்தொழில், நம்முடைய சரி, அதாவது நம்ம நாயன்மார்களை பற்றி சொன்னோம் இல்லையா, நம்ம குலத்தொழிலுக்குள்ளேயே பக்தி பண்ணலாம், என்ன வைராக்கியமாக பண்ணணும், இதுதான்னா இந்த ஒரு கடமையை மீறாமல் செய்ய வேண்டும். இதையெல்லாம் கற்றுக்கொண்டு இப்ப பார்த்தார் கொங்கணவர். குருநாதர் கிட்ட போலாம், ஞானத்துக்கு போக முடியல, கீழே கீழே வரேன், மறுபடியும் எனக்கு உங்கள் அருளை கொடுங்கள். ஞானம் அப்படியே தவம், தவத்திலிருந்து முக்தின்னு வரும் பொழுது இப்ப இவர் நிறைய பேர்கிட்ட கத்துண்டார் உண்மையை. வராரு ஒரு இடத்துல அழுகை சத்தம். என்ன அப்படின்னு பார்த்தா ஒரு வேடுவர்கள் கூட்டம் மாதிரி இருக்கு. காலையில் திருமணம், மண மகன் அன்னைக்கு சாயந்தரம் இறந்துருக்கான். எல்லாரும் அழறாங்க. அதை பார்த்த உடனே இவருக்கு உள்ளம் உருகி விட்டது. ச்சே அப்படின்னு இந்த எப்படி நம்ம மூல நாயனார் திருமூலர் அந்த கூடு விட்டு கூடு பாய்வாரோ அது போல தன்னுடைய உடம்பில் இருக்கும் உயிரை அந்த மணமகன் உடலில் செலுத்தும் பொழுது அவன் எழுந்துக்கிறான். அதுக்குள்ள ஏதோ ஒரு சாமி வந்து இங்க இறந்திருக்காரேன்னு யாரோ ஒருத்தர் அதை எரிச்சிடுறாங்க அந்த உடம்பு. இப்ப இந்த ஒரு வேடுவனாகவோ பள்ளராகவோ கொஞ்ச காலம் இல்லறத்திலையும் வாழறார். இல்லறத்திலும் வாழ்ந்தாச்சு பாருங்க. அவர் தான் ஞானின்ற நிலை எப்படி ஒண்ணு ஒண்ணா இழந்தார் பார்த்தீங்களா? அஷ்ட சித்திகள் இல்லை, அழுக்கால கூட பக்தியில பண்ணலாம். எனக்கு எல்லாம் தெரியும், என் பார்வைக்கே உன் பார்வை எதனாலன்றதை ஒழுங்கா பதிவிரதை தன்மையோட இருப்பவர்களுக்கும் தெரியும். இறைச்சி வியாபாரம் செய்பவனும் நியாயமாக இருந்தாலும் அவனுக்கு அது புரியும். அப்ப நீ இதிலும் உயர்ந்தவன் அல்ல. அப்ப நான் ஞானி துறவரத்தில் இருக்கேன், இப்ப இல்லறத்திலையும் போயாச்சு.
கொஞ்ச நாள் அந்த மணமகளோட வாழ்ந்து அவளுடைய காலம் முடிய வரை வாழ்ந்து இப்போ போகலாம் அப்படின்னு அந்த உடலோட போகர்கிட்ட போய் எப்படியா ஞானத்தை வாங்கணும். எல்லாம் எதெல்லாம் வந்ததோ அத்தனையும் போயாச்சு, இல்லறத்துலையும் வந்தாச்சு, எதுவுமே கிடையாது. மறுபடியும் முதல்லேருந்து கணக்கு போடுன்னுவாங்களே, மறுபடியும் ஒன்றுலேருந்து வா அப்படின்னு ஒரு திரைப்படத்தில் வருமே கணக்கு, அது மாதிரி போகர் இடத்துல வர போகர் சொல்கிறார், ஞானம் தரேன், வீரமாதே, அதாவது நம்முடைய திருமாளிகை தேவரை போய் பாரு, திருவாவடுதுறையில் இருப்பார், அவர் உனக்கு ஞானம் தருவார், இனிமே உனக்கு எதுவும் ஆகாது, வாழ்க்கையில எல்லாம் நான்றது இல்லைன்றதை புரிஞ்சுண்ட ஞானம் கிடைச்சிரும் போ அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ குருவை பார்க்குறார். சுவாமி நான் ஏதோ கொங்கு தேசத்துலேருந்து வச்சேன், என் பேரை கொங்கணவன்னு வச்சிங்க, இன்னிய வரை நான் எவ்வளோ தடவை வந்தாலும் இப்படி இல்லறத்தில் கூட இருந்துட்டு வந்துட்டேன்னு சொன்னேன், என்னை கைவிடாமல் அருள் புரியுறீங்களே, இதுக்கப்புறம் கண்டிப்பாக வரமாட்டேன், அந்த இடத்துல போவேன், திருமாளிகை தேவரை பார்ப்பேன், ஞானத்தை வாங்கி முக்தி தான். ஆனால் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு ஆசையாக இருக்கு, மறுபடியும் அந்த சித்திகளுக்கோ கீழான நிலைக்கோ வரமாட்டேன், அந்த அளவு வைராக்கியம் வந்துடுச்சு, உங்களுக்கு ஏதாவது கொடுக்கட்டுமா? போகர் நடந்ததே. போகர் எப்படின்னா இன்னைக்கு சில பிஸ்னஸ் மேன்லாம் சொல்லுவாங்கள்ல, மார்னிங் இந்தியாவில் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் லண்டனில், அது மாதிரி இங்கே இருப்பார், திடீர்னு சீனாக்கு போயிடுவார், அப்படி இருக்கிறவர் அப்படியே அவசரமாக போயிட்டு அழகான பொண்ணை ஒன்று கொண்டு வா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு போயிட்டு இவர் ஊர் ஊராக போய் தேடுறாரு பொண்ணை நெஜோன்னு. எந்த பொண்ணை பார்த்தாலும் அதில் ஒரு குறை தெரியுது. அழகான பொண்ணை என்னுடைய குரு கேட்டாரே அப்படின்னு வந்துட்டே இருந்து ஒரு கோயிலில் வந்து உட்கார்ந்தாராம். ச்சே, இன்னைக்கு மாதிரி அன்னைக்கும் பொண்ணு டிமாண்ட் போல இருக்கு, அழகான பொண்ணுங்க இன்னைக்கெல்லாம் பொண்ணுங்க டிமாண்டில், அது மாதிரி பொண்ணுங்கெல்லாம் டிமாண்ட், அதுவும் அழகான பொண்ணு டிமாண்ட் ஆச்சேன்னு உட்காரும் பொழுது அங்கே ரெண்டு மூணு பக்தர்கள் அப்படியே வலம் வராங்க. அங்கே ஒரு அழகான பெண் சிலை, என்ன அழகாக இருக்கு பாரு இந்த பொண்ணு சிலை, இதெல்லாம் உண்மையாக இருந்தால் எவ்வளோ அழகாக இருப்பான்ட்டு உடனே பார்க்குறார். அங்கே சிலை அவ்வளோ அழகாக இருக்கு. சரி, இதை பொண்ணை ஆக்கிட்டு பொண்ணு கிடைக்கல, இப்போ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் எவ்வளோ பேர் சிலையை பொண்ணாக்கி நிறைய பேருக்கு திருமண வைபவம் கூடிடும்ல. அந்த பெண் சிலையை பார்க்கிறாராம், அவள் அழகான பெண்ணாக மாறினாளாம். மா உனக்கு ஒரு மேட்ரிமோனியலுக்கு விஷயமா ஜாதகத்தோட தான் வந்திருக்கேன்ற மாதிரி சொல்லி கூட்டின்னு போயிருப்பாரா இருக்கும். இதெல்லாம் அடியேன் கற்பனை. பின்ன அந்த சிலை வந்து ஒன்றும் புரிஞ்சிருக்காது. கூட்டின்னு போனோடனே போ போகர், இன்னும் நீ மாளிகை தேவனை போய் பார்க்கலையா, எதுக்கு வந்த, யார் இந்த பொண்ணு, ஏதாவது வேணுமா? பொண்ணு கேட்டீங்களே கூட்டின்னு வந்து. டேய் நான் அதுவும் விளையாட்டுக்கு கேட்டால் உண்மையாக கொண்டு வருவியா, அவளை வந்த இடத்துக்கே அனுப்புன்ற உடனே மறுபடியும் அவருடைய சித்திகளால் அவளை சிலையாக்கி விட்டு திருமாளிகை தேவரை சென்று திருவாவடுதுறையில் பார்த்து அவரிடம் ஞானத்தை பெற்று திருப்பதியில் அவருடைய சமாதி இருக்கு. எந்தெந்த இடங்களில் இறைவன் இருக்கின்றானோ அந்த இடங்களில் சக்தியும் வீரியமும் உண்டா உண்டு.
ஆனா எந்தெந்த திருக்கோயில்களில் சித்தர்களும் கூட இருக்கிறார்களோ அந்த இடங்களில் ஒரு பிடி சக்தி அதிகமா என்றால் அதை ஆமாம் என்று சொல்வதற்கு இறைவன் வெட்கப்படுவதே இல்லை. என்னை விட என்னுடைய குழந்தைகளாலையா அப்படின்ற மாதிரி. இன்றளவும் மதுரையாகட்டும், திரு அண்ணாமலையாகட்டும், நடராஜர் உரையும் சிதம்பரமாகட்டும், திருப்பதியாகட்டும், வைத்தீஸ்வரர் திருக்கோயிலாகட்டும், இதெல்லாமே பிரசித்தி பெற்ற கோயில்கள். அங்கே சித்தர்களும் இருக்கிறார்கள். அவர்களுடைய அருளும் அதுவும் குறிப்பாக பௌர்ணமி நாட்களில் அவ்வளவு உண்டு. அதனாலும் திருப்பதி என்ற தலத்தில் கொங்கணவர் இன்று இருக்கின்றார். அவரும் அந்த புகழுக்கு ஒரு காரணம் என்பதை சொன்னால் திருமால் தவறாக எடுத்துக்கொள்ள மாட்டார். ஏன்னா அவரை காட்டிலும் அவருடைய அடியவர்கள் அப்படின்றது வைணவமாகட்டும் சைவமாகட்டும் இரண்டிலும் நமக்கு உண்டு. நிறைவாக நாச்சிமுத்து சுவாமிகளுக்கு வரலாம். ஏன்னா நம்ம எங்க இருந்து ஆரம்பிச்சோம்? சிவபெருமான் சித்தன்னு மாணிக்க வாசகர் சொன்னார். பழனியில இருக்கிற சித்தநாதனை வணங்கிட்டு தான் ஆரம்பிச்சோம். மறுபடியும் உங்களை போய் பழனியில விட்டுட்டு பாரிஸ் கூட்டின்னு வந்துடுறேன். நாச்சிமுத்து சுவாமிகள் இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும், நான் வந்து ரொம்ப ஏழைங்க. நான் ஒரு ஆண். முதல்ல என்னை வச்சு எக்ஸாம்பிள் சொல்லிக்கிறேன். நான் ஒரு பெண் இல்லை, நான் ஒரு ஆண். ரொம்ப ஏழை, சாப்பாட்டுக்கே வழி இல்லை, குறிப்பான சமயத்தில் திருமணம் ஆகலை, வேற வழியே இல்லை, வாழ்க்கையும் இல்லை, ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. அந்த சமயத்தில் நான் ஞானியாக போகலாமா நினச்சா தவறு இல்லை. ஏன்? வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலப்பா, அப்போ வாழ்க்கையே வெறுத்து போயிருக்கும்ல, என்ன வாழ்க்கை அப்படின்ற ஒரு நிலையில கூட நான் ஞானியாவோ துறவரம் மேற்கொள்ளவோ நினைக்கலாம். இப்போ நான் சொல்ல போறவர் ஒரு ஜமீன்தார். எங்க? பாலக்காடு அப்படின்னு சொல்லக்கூடிய கேரள தேசத்துக்கு கிட்ட இருக்கிற ஒரு சின்ன ஊர். குடும்பம் ஜமீன்தார் குடும்பம். அவ்வளோ நல்லா படிக்கிற குழந்தை, மக்கு குழந்தையா அம்மா அப்பா திட்டாங்களா? கிடையாது. தமிழ், மலையாளம் எல்லா கலைகள்னு தேர்ச்சி பெற்ற ஒரு குழந்தை. இது நடப்பது பத்தொன்பதாம் நூற்றாண்டு, ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூன்று இல்லை இருபத்தி நான்கு சுவாமிகளுடைய அவதார வருடம். பிறந்து ஒரு நல்லா படிக்கிறார், பல மொழி ஆற்றல், பல கலை ஆற்றல், பணத்துக்கு குறை கிடையாது. சின்ன ஜமீன் ஆயிட்டாரு. சின்ன ஜமீனுக்கு கல்யாணம், நல்லா ஒரு அழகான யுவதி, செல்வந்தர் இல்லத்து யுவதி பார்த்து கல்யாணமும் ஆயாச்சு. குழந்தை தள்ளி போகுதுன்னு வருத்தமா இல்லை, கல்யாணம் ஆன கூடிய சீக்கிரத்துல ஒரு ஆண்மகவு, ஒரு சில வருடங்கள்ல ரெண்டாவது ஆண்மகவு. இப்ப இப்படி இருக்கிற ஒரு இருபத்தி நாலு வயசு, அந்த காலத்துலலாம் ரொம்ப சீக்கிரம் திருமணம் ஆயிடும். இன்னைக்கு மாதிரி காலம் தாழ்த்தி ஆகக்கூடிய பாணி அன்னைக்கு கிடையாது. அப்ப இருபத்தி நாலு வயசுல ரொம்ப அறிவா ஆற்றலோட செல்வந்தர், நினைத்தால் எல்லாம் கிடைக்கும், நல்ல மனைவி, நல்ல மக்கள், இவருக்கு ஏதாவது வாழ்க்கையில குறை இருக்குமானா இருக்கா. ஆனா இரண்டாவது குழந்தை பிறந்த ஒரு சில வருடங்களில் அவருக்கு இல்லறம் போதும், துறவரம் எடுத்துக்கொள்ளணும்னு ஒரு ஞானம்.
குழந்தை மனைவி எல்லாருக்கும் சொத்தெல்லாம் பார்த்து இதெல்லாம் வச்சு வாழுங்க, நல்லா வாழுங்க, என்னை நம்பி வந்தவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நாள் யாரிடமும் சொல்லாமல் அவர் பாட்டுக்கு எதுவும் வேண்டாம்னு, எப்படி ஒரு சித்தார்த்தன் புத்தரானார்னு கேள்விப்படுவோம் இல்லையா, எதுவுமே வேணாம், பட்டினத்திற்கள் அப்படி தூக்கி போட்டு போனாரே கொடியை, அது மாதிரி எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு எங்கே போகலான்னு யோசிச்சு பழனிக்கு வந்துட்டு எங்கே போகணும்னு தெரியலன்னு இறைவனை தேடி வந்தால் பழனியை விட சிறந்த தலம் எங்கேயாவது இருக்குமானா இருக்கு. வந்தவர் என்ன பண்றார், அங்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய மரத்திற்கு அடியில் அமர்ந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சு. என்ன வேணும்னு தெரியல, எல்லாம் இருக்கு, எனக்கு ஏதாவது இல்லைன்னா கேட்கலாம், ஜமீனாச்சு எல்லாமே இருக்குங்க, அப்ப என்ன வேணும், அப்ப ஏன் எனக்கு அதுல லைஃப் இல்லை, என்ன தேடி நான் வந்தேன் அவருக்கே தெரியல, அப்ப என்ன வேணும்னு தெரியல, எதுக்கு வந்தேன்னு தெரியல, ஆனா இந்த இடம் எனக்கு பிடிச்சிருக்கு முருகா அப்படின்னு ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்தார். அப்படி சொல்லும் பொழுதே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பத்தாம் திருமுறை திருமந்திரத்தை கொடுத்த திருமூலருடைய திருவுருவச்சிலை இங்க ஆலமரத்துக்கு அடியில இருக்க மரம் எவ்வளவு பேருக்கு ஞானம் கொடுத்தது. புத்தருக்கு போதி மரம் ஞானம் கொடுத்தது. ஆழ்வார்கள்னு பார்த்தீங்கன்னா நம்மாழ்வார்க்கு புளிய மரம் ஞானத்தை கொடுத்தது. இப்பவும் பார்த்தீங்கன்னா ஆஹ் ஒன்பது திருப்பதிகள்னு திருச்செந்தூரை சுத்தி திருநெல்வேலி மாவட்டத்துல உண்டு. வைகுண்டம் சூரியதலம், நத்தம் சந்திரத்தலம், ஆஹ் திருக்கோளூர் செவ்வாய்த்தலம்னு நவ கிரகங்களுக்கு நம்ம எப்படி கும்பகோணத்தை சுத்தி கஷேத்திரங்கள்னு வழிபாட்டிற்குரியவையாக இருக்கிறது. சூரியனார் கோயில், திங்களூர் வைத்தீஸ்வரர் திருக்கோயில், திருவெண்காடு, ஆலங்குடி, கஞ்சனூர், திருநள்ளாறு, நாகேஸ்வரம், கீழ்பெரும் பள்ளம், இது ஒன்பதும் நமக்கு கும்பகோணத்தை சுற்றி இருக்கக்கூடிய நவக்கிரக கஷேத்திரங்கள், சிவத்தலங்கள். திருச்செந்தூர் அடுத்த முறை போனீங்கன்னா ஒரு நாள் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோ, ஒரு அரை நாள் நவ திருப்பதின்னு நவக்கிரக வைணவ கஷேத்திரங்கள். அதே இடத்துலயே நவக்கிரக சிவகஷேத்திரங்களும் உண்டு. ஏன்னா திருச்செந்தூர் போகிறோம், அது மாதிரியான ஒரு ஆனந்தம் அளிக்கும் தலம் கிடையாது. ஆனால் அங்கேருந்து வந்துடுறோம். ஒரு ரெண்டு மூணு நாள் அங்கே இருந்தோம்னா நவ திருப்பதி, நவகிரக சிவகஷேத்திரங்கள், முத்தாரம்மன் திருக்கோயில், இதெல்லாம் நம்ம பார்த்து விட்டு நம்ம திருச்செந்தூர் முருகனை ரசித்து விட்டு வர வேண்டிய தலங்கள். காலையிலானா இங்கே இது மாதிரி கிளம்பிடணும். அடியேன்னு சொல்கிற ஒரு சின்ன விண்ணப்பம், காலையிலானா கிளம்பிடுவோம் நாங்கள் இது மாதிரி தலங்களுக்கு. மத்தியானம் வருவோம். ஏன் காலையில் போனது திருச்செந்தூர், குளிச்சுட்டு கடல்ல குளிச்சுட்டு முருகனை போய் பார்க்காம இல்லை, மத்தியான சமயத்தில் முருகனை மாதிரி யாரும் ஃப்ரீயாகவே இருக்க மாட்டார். காலையிலலாம் அவனை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. திருச்செந்தூர் முருகனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரான அப்படி கொண்டாட்டமாக இருப்பார். மத்தியான சமயத்தில் அவர் அப்படி கொஞ்சம் பார்க்கலாம். திருப்பியும் மத்தியானம்லாம் முடிச்சுட்டு இந்த மாதிரி கஷேத்திரங்களுக்கு போயிட்டு ஒம்பது மணிக்கு வந்தால் பள்ளியறை உற்சவம் திருச்செந்தூரில் போய் பார்க்கலாம். அப்படி வள்ளியினுடைய அறைக்கு போவார்.
வருடத்துக்கு ஒரு முறை தான் தேவயானையோடு இருக்கக்கூடிய அறைக்கு அவரை அங்கே வச்சு பாடுவாங்களாம். மற்ற எல்லா நாட்களும் வள்ளியினுடைய அறை, வள்ளியோட தான் போவாரான்னு இப்படி பார்க்கக்கூடாது. வள்ளினா யாரு? நாம ஜீவாத்மாக்களோட தான் இருப்பார். அவர் மனைவி இல்லை, வள்ளி என்பவள் மனைவின்ற மாதிரிலாம் எடுத்துக்கக்கூடாது. அவர் யார்? நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய ஜீவாத்மா. மனைவியோட எப்பாவது தான் இருப்பார். குழந்தைங்க தான் முக்கியம்னு அவர் நம்மோடு இருக்கின்றார் என்றுதான் அந்த பள்ளியறை பூஜையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நவகிரக கஷேத்திரத்துல குரு பகவானுக்காக இருக்கும் குறுங்குடி, திருக்குறுங்குடின்னு பேர். ஆழ்வார் தோன்றிய தலம் இது, நம் ஆதிநாதனருள் தலம் இது, தெய்வ திருக்குருகூர்பதி இது, மக்கள் சேரும் நன்மைகளை தருவது, மக்கள் சேரும் நன்மைகளை தருவது. அங்க புளிய மரத்தடியில ஒரு குழந்தை போச்சு. வெளியில பாசுரமா பாடி வேதத்தையே தமிழ் செய்த மாறனாக நம்மாழ்வார் வந்தார். மரம் அவ்வளோ ஞானத்தை கொடுக்கும். இவரும் வந்து மரத்தடியில உட்கார்ந்தார். உட்கார்ந்தவருக்கு நிறைய ஆற்றல் ஞானத்தை முருகப்பெருமான் கொடுத்தார். இன்னைக்கு படி மீதும் ஏறி நம்ம பழனிக்கு போகலாம். யானை பாதைன்னு ஒன்று உண்டு, விஞ்சும் இருக்கு, யானை பாதைன்னு ஒன்று உண்டு. யானை பாதையில் ஏறுறது கொஞ்சம் எளிமை. படியில் ஏறினா மூச்சு வாங்கும், ரொம்ப நேரம் கால் வலிக்கும். ஆனால் யானை பாதைன்றது கொஞ்ச நேரம் பாதை, அப்புறம் படி, பாதை படி, ஏறுவதற்கு கொஞ்சம் எளிமையா இருக்கும். இந்த யானை பாதையை சீரமைப்பதெல்லாம் இந்த நாச்சிமுத்து சுவாமிகள் அப்படின்ற இவர் தான் செய்தார். நாச்சிமுத்து சுவாமிகள் இந்த ஞானியுடைய பெயர். வந்தவருக்கு என்ன ஆயிடுச்சு, அடிக்கடி நிறைய ஜமீன்தார் இல்லையா, போய் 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 ப்ராப்பர்ட்டி கேட்பேன். நீ தான் துறவரத்துக்கு போயிட்டியே அப்படின்னுவாங்க. என் ப்ராப்பர்ட்டியை கொடு, எதுக்கு வாங்கின்னு வந்து இங்கே மடத்தை வச்சிருவார், இங்கே இருக்கிற அடியார்களுக்கு பண்ணுவார். இதே வேலை அவருக்கு, குடும்பத்துக்கும் கொடுப்பாரு, எனக்கான விஷயத்தை கொஞ்சம் கொடு, முருகனுக்கு செய்து அழகு பார்ப்பார். இப்படியே போறார். இப்போ இவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, முருகனுக்கு தங்கமயில் செய்யணும்னு ஆசைப்படுறார். அடுத்த தடவை நான் இங்கே வரும்பொழுது முருகனுக்கு யாரு வெள்ளித்தே தங்கத்தேர் பண்ணாருன்ற ஒரு அற்புதமான வரலாறு அடியேன்னு உங்களுக்கெல்லாம் சொல்றேன். இப்ப தங்க மயில், தங்க மயில் செய்யணும்னு ஆசை. என்ன பண்றாரு, பக்கத்திலேயே ஆய்க்குடி அப்படின்ற ஒரு ஆயர்குடி, அதுதான் ஆய்க்குடின்னு வாங்க. இது பழனிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தலம். அங்க போறார், ஒரு ஜமீன்தாரை பார்க்கிறாரு, முருகனுக்கு தங்கமயில் வேணும், என்னுடைய சொத்துல இருந்து இவ்வளோ தங்கத்தை எடுத்துன்னு வந்துட்டேன். தானும் போடுறார், என் சொத்தெல்லாம் அங்கே பத்திரமா இருக்கும்னு இல்லை, என்னோட சொத்துல இருந்து இவ்வளோ எடுத்துட்டேன், தங்கம் போதல ஜமீன், என்ன கொஞ்சம் தரீங்களா முருகனுக்கு? நானூறு பவுன் கொடுத்தாராம் அந்த ஜமீன், திரு ஆய்க்குடின்ற ஜமீன்தார். இதெல்லாம் வச்சு அழகான தங்க மயில் முருகன் ஏறி பவனி வர்றதுக்கு பண்ணிட்டார். இப்ப பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு மண்ணாலான பிள்ளையார வாங்குவோம். அந்த கண்ணு வைக்கிறதுக்கு ஒரு சிவப்பா தருவாங்க, பார்த்துருக்கீங்களா?
அந்த கண்ணு ரொம்ப அழகா இருக்கும். குண்டுமணி வைப்போம் பார்த்தீங்களா, ஒரு சிவப்பு கருப்பு. அது மாதிரி மயிலுக்கு என்ன வைக்கலாம்? குண்டு மணிலாம் வைக்கக்கூடாது, ஏன்னா மயிலே தங்கம். அப்போ அதனுடைய கண்ணு உயிர்ப்போட இருக்கணும். உடம்பே தங்கம்னா அப்போ கண்ணு இன்னும் எதில் பண்ணலாம்? என்கிட்ட ஒரு பச்சை மரகத விலையுயர்ந்த கல் எங்கள் ஜமீனில் ஒன்று இருக்கு. போனார், என்னோட ஜமீன் கல்லை கொடு, இதை எடுத்துக்கோ. பச்சை மரகத கல்லை எடுத்துன்னு வந்துட்டார். மரகத மயில் இல்லையா, பச்சை மயில் இல்லையா, வச்சு பார்க்குறார், அழகா இருக்கு. ஒரு கண்ணை வச்சா இன்னொரு கண்ணு இல்லை மயிலுக்கு.